வாங்குறதுக்கு ஒட்டுறதுக்கு வச்சிருக்கேங்கிறாடா.
பாத்தியா?
ஒட்டி பிடிச்சி ஆட்சி கையெழுத்து கேட்டு போட்டு விட்டுருவோம். நான் காலம் பூரா லோன் கட்டிக்கினே தெரிய வேண்டியது.
அப்ப இந்த பொண்டாட்டியால மகிழ்ச்சி இருக்கா சார்? என்னைக்கு இந்த பொண்டாட்டிங்கிற ஒருத்தி வந்தாலும் மகிழ்ச்சி சந்தோஷங்கிறதெல்லாம் போயிருது சார். ஆனா அம்மாங்கிறது அப்படி கிடையாது. ஏன் தெரியுமா? தாயி தான் பிள்ளை ஒரு திருட்டு பயலாவே இருந்தாலும் ஒட்டுமொத்த ஊரும் உன் பையன் திருடன் திருடன்னு சொன்னா கூட அந்த தாய் என்ன தெரியுமா சொல்லுவா? என் பிள்ளை உத்தமண்டி, என் பிள்ளை அப்படிலாம் திருட மாட்டான், என் பிள்ளை மாதிரி உலகத்துல தங்கமான பிள்ளை யாருமே கிடையாதுன்னு சொல்லி தான் பையன் திருட்டு பயலா இருந்தாலுமே விட்டு கொடுக்காத ஒரு உறவு இருக்குன்னு சொன்னா அதுதான் சார் தாய். அந்த தாய்க்கு ஈடு ஏதாவது இருக்குமா சார்? யோசனை பண்ணி பாருங்க. அதனாலதான் எங்க ஆளு தாயினுடைய பாசத்தை எந்த அளவுக்கு உயர்த்தி சொல்றான் தெரியுமா? இந்த இவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, இப்ப இந்த பசங்கள்ட்ட நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி இன்னைக்கு புதுசா கேட்கிறேன். என் பொண்டாட்டிய பிடிக்குங்கிற ஆண்கள் எல்லாம் கை தட்டுங்க பார்ப்போம். இப்ப பாருங்க, இன்னொரு கேள்வி கேட்கிற பாருங்க. எங்க அம்மாவை பிடிக்குங்கிற எல்லாரும் கை தட்டுங்க பார்ப்போம். அங்க பாத்தீங்களா, அம்மாவுக்குன்னா ஒரு தனி பவர் இருக்கு நடுவர்களே. இந்த பொண்டாட்டியால என்ன சந்தோஷம் இருக்கு? என்னைக்கு கல்யாணம் வருதோ அன்னைக்கே பிரச்சனை ஆகிப்படுது. அதுல இந்த கொரோனா காலகட்டம் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன்ல, ஐயர் மந்திரம் சொன்னார், மாங்கல்யம் தந்து நானே. கூட்டத்துல ஒருத்தன் கொரோனா வந்தா சங்குதானே, அதோட முடிஞ்சு போச்சு, கல்யாணமாவது ஒன்னாகுது. அப்ப இந்த வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்குமா? யோசனை பண்ணி பாருங்க. ஆனா ஒரு விஷயம் பெருமையோட சொல்லணும் சார்.
என்னையா?
தாய்க்காக பேச வந்தாலும் என் பொண்டாட்டியை பத்தி இந்த மேடையில பெருமையோட ஒரு விஷயம் சொல்றேன். என் பொண்டாட்டி மாதிரி டிவி பாக்குறதுக்கு உலகத்துல ஆளே கிடையாது. நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமா கொடுங்க.
அப்படியா? எப்படி பார்ப்பாங்க?
என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பாப்பா? 10 உள்ள போயிட்டு 20 வெளியில வந்துருக்கியா, வாயை திறந்தா மூட மாட்டேங்கிறா.
ஏன் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பாப்பா?
எப்படி
கரண்ட் ஆஃப் ஆனா கூட லைட் அடிச்சு பாக்குறாடா, ஏதாவது தெரியுதான்னு பாப்போம்.
பாத்தீங்களா? அதுல இந்த சன் டிவில வம்சம்னு ஒரு நாடகம் போட்டாங்க, பழைய நாடகம். அதுல ரம்யா கிருஷ்ணன் கலெக்டர் அம்மாவா இருக்கும். அதை சாகடிக்கிறதுக்காக அது போற கார்ல வெடிகுண்டு வச்சிருவாங்க. இது வெடிக்கிறதுக்காக கவுண்டர் குறைஞ்சிட்டே வரும். 10, 9, 8, 7, 6, 5, 4. இதை பொண்டாட்டி பாத்துக்கிட்டே இருக்கா. 90, 95, 100, 110 பிபி ஏறிட்டே இருக்கு. ஓடி போய் லைட்டை போடுறான், ஃபேனை போடுறான், தண்ணியை குடிக்கிறான். நான் கிடுக்குன்னு ஓடி போய் பிளக் பாயிண்ட் பிடிக்கிட்டேன்.
ஏன்
அந்த வம்சம் முடியறதுல நம்ம வம்சம் முடிஞ்சு போச்சுன்னா நம்மளுக்கு இன்னொரு வம்சத்துக்கு எங்க போறது?
நானா இருந்தா பிளக் பாயிண்ட் அமுக்கி வச்சுட்டு வந்திருப்பேன். இதோட போகும்.
ஆனா எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார்.
என்ன
எந்த ஊருக்கு பட்டிமன்றம் போறேன்னா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸா விற்கிதோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன்.
அப்படியா?
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ், வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
கேள்விப்பட்டேன்.
இந்த 10 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், நேரா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தியா?
என்ன வாங்கிட்டு வந்துட்டாங்க? ஆம்பளையால் பூரா சிரிக்கிறீங்க. அண்ணன், பாண்டிச்சேரி சென்ட் பாட்டில் ஃபேமஸ், அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டே, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
சென்ட் பாட்டில் தாங்க வாங்கினேன். இந்த 2 நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேன், முறுக்கு ஃபேமஸ், நேரா வாங்கி கொண்டாடி பொண்டாடி கூட திண்டாடி மணப்பாறை முறுக்கு வாய்க்கு நல்லா எதமா இருக்கும், தின்னுக்கிட்டே பாருங்க கொடுத்துட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ரூம் போயிட்டேக்கா. இவன் மணப்பாறை முறுக்க தின்னுட்டே டிவியை பார்த்துட்டே சொல்றான், மணப்பாறை முறுக்கு உன் முகர மாதிரி இருக்கியா, ஒரே கசப்புனா. மணப்பாறை முறுக்கு டேஸ்டா இருக்குமே, கசக்குதுங்கிறான்னு வெளியில வந்து பாக்குறேன்க்கா. நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாக்கெட் அப்படியே இருக்கு. பக்கத்துல இருக்க கொசுவத்தி சுருளை எடுத்து பிரிச்சு தின்னுட்டு டிவியை பாக்குறாளே. இந்த பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு மனுஷன் நிம்மதியா வாழ முடியுமா? அதனாலதான் இன்னைக்கு தாய் தான் நல்லா இருக்கா, தார சரியில்லைன்னு ஒவ்வொரு கல்யாணம் ஆம்பளை எப்படி நம்ம பாடி கலையிறோம். மரணம் என்னும் தூது வந்தது, அது பொண்டாட்டி.
அன்பும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே போ போ, கொழுந்தியாலே வா வா.
பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தளாக்கி அலைய வைப்பது. ஆண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை ஆப்படிச்சு அசர வைப்பது. யாருக்காக?
யாருக்காக?
இழுக்கிறது எனக்கு, நீ ஏண்டா வாட்டர் குடிச்சா?
யாருக்காவது இப்படி இழுத்தா எனக்கு படபடன்னு வந்துடும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. யாரு இழுக்கையில விட்டுட்டாங்க. இழுத்து முடிஞ்சதுக்கப்புறம் மாமா இப்படித்தான் நேற்று என் பொண்டாட்டி டிவியில் நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தா ராத்திரி.
சரி,
நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். தோசை விக்கிருச்சு. தண்ணி தண்ணி. அவ முடியட்டு வாரேன், முடியட்டு வாரேன், நாடகம் முடியட்டு வாரம்னாலா எனக்கு முடியட்டு வாரம்னாலான்னு இது வரைக்கும் தெரியல.
அப்ப இந்த பொண்டாட்டியோட எப்படி குடும்பம் நடத்துறது? அதனாலதான் தார சரியில்லை நாங்க சொல்றோம். ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்வி சார்.
என்ன?
நீங்க நிறைய இலக்கிய மன்றம் பேசுறீங்க, பாட்டு பட்டிமன்றத்துல நடுவரா இருக்கீங்க, நிறைய ஆன்மீக சொற்பொழிவு நடத்துறீங்க.
ஆமா,
உங்ககிட்ட இந்த பசங்களை சாட்சியா வச்சு ஒரு சினிமா பாட்டு, தமிழ் பாட்டு நான் பாடுறேன்.
தமிழ் பாட்டு.
ஆமா, அதுக்கான விளக்கத்தை நீங்க கொடுக்கணும்.
நீ எந்த தமிழ் பாட்டு பாடினாலும் விளக்கம் சொல்வான் இந்த மாக்கா பாக்கா.
ஏன் இல்ல ரெடியா இருக்கீங்களா? உங்களை சாட்சியா வச்சு நான் ஒரு தமிழ் பாட்டு பாடுவேன், நடுவர் விளக்கம் கொடுப்பாரு, நீங்க தான் சாட்சி. ஓகேவாக்கா? ரெடியா இருக்கீங்களா? சிங்கம்ங்கிற திரைப்படத்துல இருந்து பாட போறேன்.
சிங்கம் நம்ம சூர்யா நடிச்சது.
நல்ல கைத்தட்டல் கொடுக்கிறார் நடுவருக்கு. ஏன் படம் பேரை சொன்னோன்னே ஹீரோ பேரை கரெக்டா சொல்றாரா? அப்ப விளக்கம் தெரியும் நினைக்கிறேன். பாடட்டா? ரெடியா இருக்கீங்களா? ரெடியா இருக்கியா உமானத்தே? Okay. Everybody listen to samba pamba rumba tumba. Everybody bamba jumba bamba kaliya party. Everybody move it, move it, move it, move it, move it now. Everybody running, coming, it's time to party. Everybody listen to samba pamba rumba tumba tumba. Everybody giving, taking, moving, becoming naughty. Everybody boring, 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 boring. No. Everybody time to move on life just to party. விளக்கத்தை சொல்லுங்க.
சிரிக்காதடா சொல்றேன். நடுவர் மாட்டிக்கிட்டானா?
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்குற, அப்பதானே விளக்கம் சொல்லுவார். Everybody listen to samba pamba rumba tum.
சொல்லுவார்ல.
சரி சொல்லுங்க. இந்த பையன் எப்படி சிரிக்கிறான் பாருங்க சார், உங்களை கண்டு மாட்டிக்கிட்டாங்க.
குடும்பமே அந்து போயிருக்கு.
நீ இருக்கிறதுனால தான் எனக்கு பிரச்சனை.
எப்படி
யோசிச்சு கொண்டு வர்ற, நீ பாடி கெடுத்துற.
சரி சரி சரி, நீங்களே சொல்லுங்க.
அந்த முதல் வரிய சொல்லு.
முதவரியா? எவர்படி?
பாடாதையா சொல்லியா.
என்னடா இவருதான் பாட சொன்னார்ப்ப. எவர்படி
எவர் படி அப்படின்னா என்ன?
என்னது?
எவர் சில்வர் படி.
எவர் சில்வர் படியா?
அடுத்த வரியை சொல்லு.
ரம்பா.
ரம்பா கும்பா கும்பா தும்பா. இப்ப பாடு. எவர்படி ரம்ப ரம்ப கும்பா கும்பா தும்பா. எவர்படி ரம்ப ரம்பா கும்பா கும்பா தும்பா.
நல்ல ஒரு கைத்தட்டல நடுவர் கொடுத்துக்கடா. இது எழுதுன கவிஞருக்கே தெரியாது. நான் ஏங்க தெரியுமா சார் தார சரியில்லைன்னு இன்னைக்கு நான் சொல்றேன், நிஜமாவே சொல்றேன். விட்டு கொடுக்குற எண்ணம் கூட எங்க அம்மாவுக்கு தான் இருக்கும். என் தாய்க்கு இருக்கு, அவங்களுக்கு வயசாயிருச்சு, அந்த பக்குவம் இருக்கும். ஆனா தாரங்கிறவன் 35 வயசு 30 வயசு இருக்கு சார், அந்த பக்குவம் இருக்காது. அப்புறம் எப்படி குடும்பத்துல மகிழ்ச்சியை நிலைநிறுத்த முடியும் நான் கேட்கிறேன். ஒரே ஒரு செய்தியை சொல்றேன் சார். எங்க அம்மா தான் அன்னைக்கு எங்களை தொட்டில போட்டு தாலாட்டு பாடினாங்க, நான் அவ்வளவு அழகா தூங்கணும்.
சொல்லியா?
இப்போ உங்க அம்மா தாலாட்டு பாடிருப்பாங்கல்ல, எவ்வளவு அழகா.
நல்லா பாடிருக்கான்.
ஓ ராரி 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 ரோ, ஓ ராரி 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 ரோ, ஓ ராரி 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 ரோ, அவ்வளவு அழகா தூங்கணும். இன்னைக்கு இருக்கிற தாரை யாருக்காவது உருப்படியா ஒரு தாலாட்டு பாட்டு பாடுறதா சார் நான் கேட்கிறேன்.
ஏயா, என் பொண்டாட்டி மாதிரி தாலாட்டு பாட்டு தமிழ்நாட்டில் யாருமே பாட முடியாது.
தமிழ்நாட்டுல இப்ப யாருக்குமே தாலாட்டு பாட்டு தெரியறது இல்ல.
என் பொண்டாட்டி செட்டிநாட்டில் பிறந்தவ. அவ எம்ஏ இசை முறைப்படி திருவையாறு இசைக்கல்லூரில் அழகு சுந்தரத்தோட படிச்சவ.
சரி சரி, ஆஹா ஆஹா,
அவ என் பிள்ளைய தொட்டியில போட்டு தாலாட்டுவா பாருங்க.
எப்படி
அடாடாடா, நம்ம ஊர் மக்களுக்கு சொல்லித்தாரேன்.
தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க சார்.
அண்ணே ஒண்ணு காட்டுங்க
அடடா, தெய்வீகமா இருக்கே.
தம்பி, ஒரு அரை நோட்டு காட்டுங்க. வா, கீபோர்டில் காட்டு, வாயில காட்டு.
வாய் வத்தல கொண்டு வரைக்கும் போகுது. கோவிந்தராஜ் கூட்ட எஃபெக்ட் வேற ஒன்றும் இல்லை.